Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது டக்குன்னு ரொம்ப டேஸ்டியாக செய்யக்கூடிய ஒரு சிக்கன் ரெசிபி தாங்க. ரொம்ப க்ரீமியாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிக்கனை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து வச்சுருக்கேங்க. இப்போ இது கூட நான் அரைக்கப்பளவு தயிர் சேர்த்திக்கிறேன். புளிக்காத தயிராக சேர்த்திக்கிங்க. புளிப்பு வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. நல்லா கெட்டி தயிராக சேர்த்திக்கிங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கிறேங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கிறேன். நான் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனால காரம் கம்மியாக சேர்த்திருக்கேங்க. காரம் வந்து உங்களுக்கு நல்லா வேணும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்திக்கிங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். அதே மாதிரி அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திருக்கேங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். நான் எல்லாமே கம்மியாக சேர்த்திருக்கேங்க குழந்தைக்கு கொடுக்கறதுனால. நீங்கள் வந்து ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்திக்கிங்க. உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்திருக்கேங்க. அவ்வளோதான். கொஞ்சமாக சமையல் எண்ணெய் சேர்த்திட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா பெசஞ்ச மாதிரி கலந்து விட்டுருங்க. அந்த சிக்கன் எல்லாத்துலேயும் மசால் வந்து நல்லா பிடிக்கணும். அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது ஊறவெல்லாம் வைக்க வேண்டியது கிடையாதுங்க. இது ஓரமாக எடுத்து வச்சுட்டு வெங்காயம் கட் பண்ணிவிட்டு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பாத்திரம் சூடானது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் சூடானது கொஞ்சம் சோம்பு சேர்த்திருக்கேன். சோம்பு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா வெங்காயம் வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பில் சேர்த்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்திக்கலாங்க. ஒரு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நீளமாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். நீங்கள் அரைச்சி வேணாலும் சேர்த்திக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து அந்த தக்காளி வதங்கட்டும். பாதி அளவுக்கு தக்காளி வெந்தால் போதுங்க. இப்போ தக்காளி ஓரளவுக்கு வந்து மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற சிக்கனை உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் அடுப்பு. அந்த சிக்கனும் அந்த வெங்காயமெல்லாம் கலந்து வர மாதிரி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அந்த சூடு ஏற ஏற நல்லா வந்து தண்ணி மாதிரி வருங்க. தண்ணி எதுவும் சேர்த்த தேவையில்லை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்திருக்கேங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுலேயே தண்ணி விட்டு வரும் நல்லா. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்து வந்துருச்சு சிக்கன். நீங்கள் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்த வேணாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. கிரேவி மாதிரி வேணும்னா இந்த அளவுக்கு பதத்தில் எடுத்துக்கலாங்க. இல்லை கொஞ்சம் வந்து குழம்பு மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துடலாம். ஆனால் சிக்கன் வந்து நல்லாவே வெந்துடுங்க. நல்லா பூ மாதிரி சிக்கன் வெந்துருச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.